ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 2 கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் 30. ததோ கஜேந்திரஸ்ய மனோபல ஓஜசாம் காலேன தீர்கேன மகான் அபூத்வயய விக்ருஷ்யமானஸ்ய ஜலே அவசீததோ விபர்யயோ அபூத சகலம் ஜல ஓகச. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத அதன் பிறகு, கஜ இந்திரஸ்ய யானைகளின் அரசனுடைய, மன உற்சாக பலம், பல உடல் பலம், ஓஜசாம் மேலும் புலன்களின் பலமும், காலேன ஆண்டுகளாக சண்டை செய்ததன் காரணத்தால், தீர்கேன நீடித்த, மகான் பெரும், அபுத் ஆனது, வியய செலவு, விக்ருஷ்யமானஸ்ய முதலையால் இழுக்கப்பட்ட, ஜலே அந்நிய இடமான நீரினுள், அவசீதத மனோ உடல் மற்றும் புலன் பலங்கள் குறைந்தன, விபர்யய எதிராக, அபூத் ஆனது, சகலம் அவை அனைத்தும், ஜல ஒகச நீரையே தனது வசிப்பிடமாக கொண்டுள்ள முதலை. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு பல நீண்ட ஆண்டுகளாக நீரினுள் இழுக்கப்பட்டு சண்டை செய்ததால் யானைகளின் அரசனுடைய கஜேந்திரனின் மனோ உடல் மற்றும் புலன் பலங்கள் குறைந்தன. மாறாக நீர்வாழ் பிராணியான முதலையின் உற்சாகம், உடல் பலம் மற்றும் இந்திரிய பலம் ஆகியவை அதிகரித்தது. பர்பட் பை ஷில பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். யானைக்கும் முதலைக்கும் இடையிலான சண்டையிலுள்ள வேறுபாடு என்னவென்றால், யானை மிக மிக சக்தி வாய்ந்ததாக இருந்தாலும் அது அந்நிய இடமான நீரினுள் இருந்தது. 1000 ஆண்டுகால நீண்ட சண்டையின் போது எந்த உணவையும் அதனால் பெற முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் அதன் உடல் பலம் குறைந்து கொண்டே வந்தது. அதன் உடல் பலம் குறைந்ததால் அதன் மனம் பலவீனம் அடைந்ததுடன் அதன் புலன்களும் சக்தியை இழந்தன. ஆனால் முதலை நீரில் வாழும் ஒரு பிராணியாக இருப்பதால் அதற்கு எந்த கஷ்டமும் இருக்கவில்லை. அதற்கு உணவு கிடைத்ததால் மனோபலத்தையும் புலன் பலத்தையும் அது பெற்றது. இவ்வாறாக யானையின் பலம் நீரில் குறைந்து கொண்டு இருக்கும்போது முதலையின் பலம் மேலும் மேலும் அதிகரித்தது.
இப்போது இதிலிருந்து நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது மாயையுடனான நமது போராட்டத்தின் போது நம்முடைய பலம், உற்சாகம் மற்றும் புலன்கள் ஆகியவை சுறுசுறுப்பாக போராட்டம் நடத்த முடியாத ஒரு நிலையில் நாம் இருக்கக்கூடாது. அனைத்து ஜீவராசிகளும் உண்மையை தவறாக புரிந்து கொண்டு மாயா சக்தியில் இருக்கின்றன. நமது கிருஷ்ண பக்தி இயக்கம் இந்த மாயா சக்தியின் மீது உண்மையாகவே போர் தொடுத்துள்ளது. இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை சேர்ந்த போர் வீரர்கள் எப்போதும் தேக பலம், உற்சாகம் மற்றும் இந்திரிய பலம் ஆகியவற்றை பெற்றிருக்க வேண்டும். எனவே தங்களை தகுதியுடையவர்களாக வைத்துக்கொள்வதற்கு வழக்கமான ஒரு வாழ்வு நிலையில் தங்களை அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். வழக்கமான ஒரு சூழ்நிலை என்பது அனைவருக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது. ஆகவேதான் பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்ரர், பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம் மற்றும் சந்நியாசம் எனப்படும் வர்ணம் மற்றும் ஆசிரம பிரிவுகள் உள்ளது. முக்கியமாக இந்த கலியுகத்தில் ஒருவரும் சந்நியாசத்தை ஏற்கக்கூடாது என்று அறிவுறுத்தப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 2 கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் 30 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.